இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.
அமைச்சர் செந்தில் பாலாஜி சாட்சிகளை கலைக்க முற்படுகிறார் என்று அமலாக்கத்துறை குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களுடன் எமது செய்தியாளர் வெங்கடேசன் இணைப்பில் இணைகிறார். வெங்கடேசன், வணக்கம். தற்பொழுது அமலாக்கத்துறை சார்பாக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்ன?
வணக்கம். அமலாக்கத்துறை வழக்கில் அமல் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு வழங்கிய ஜாமீன் தீர்ப்பை திரும்பப் பெறக் கோரி போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக லஞ்சம் பெற்றதால் வேலை கிடைக்காமல் பாதிக்கப்பட்ட சென்னையைச் சேர்ந்த வித்யாகுமார் தாக்கல் செய்த மனுவை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அபய் எஸ் ஓகா, ஏ ஜி மாசி ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரித்து வருகிறது. இன்றைய விசாரணையின் போது தொடக்கத்திலேயே இன்று மீண்டும் குறிப்பாக இந்த அமலாக்கத்துறை வழக்கில் ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்தில் தான் அமைச்சராக பதவி வகிக்கவில்லை, எனவே ஜாமீன் வழங்குங்கள் என தெரிவித்துவிட்டு அதே காரணத்தால் தான் தற்போது ஜாமீன் என்பது வழங்கப்பட்டுள்ளது. ஜாமீன் வழங்கிய இரண்டு நாட்களுக்குள் அமைச்சராகி இருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது, பொறுத்துக் கொள்ள முடியாது என்ற ஒரு விஷயத்தை ஆணித்தரமாக உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். இன்றும் அவர் அமைச்சராக தொடர்கிறார், தொடர விருப்பமா இல்லையா என்ற ஒரு நோக்கத்திலேயே உச்சநீதிமன்றத்தின் கேள்வி என்பது இருந்தது. குறிப்பாக தமிழ்நாடு அரசின் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் சாட்சிகளிடம் விசாரணை வரும் ஜனவரி மாதம் தான் தொடங்க உள்ளது. சாட்சிகளிடம் விசாரணை தொடங்கும் போது தற்போதுள்ள மாநில அரசின் பதவிக்காலம் மே மாதத்துடன் நிறைவடைய உள்ளதால் இதுபோன்ற சூழலில் செந்தில் பாலாஜி எப்படி சாட்சிகளை கலைக்க முடியும் என்ற ஒரு வாதத்தை முன்வைத்தார். மேலும் போக்குவரத்து துறையில் வேலைக்கு லஞ்சம் பெற்ற வழக்கில் அமலாக்கத்துறையின் விசாரணை தொடங்கும் போது தற்போதுள்ள அந்த மாநில அரசின் பதவிக்காலம் முடிவடையும் போது ஆஹ் சாட்சிகளை கலைக்க வேண்டிய தேவை என்பது அந்த ஒரு சூழல் என்பது உருவாகாது என்ற ஒரு வாதத்தை முன்வைத்தார். இதை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை. மேலும் தற்போதுள்ள மாநில அரசின் பதவிக்காலம் நிறைவடைவதை மட்டுமே சுட்டிக்காட்டி மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் முன்வைத்ததுடன் வாதங்களை முன்வைத்ததுடன் இந்த மனுவுக்கு பதிலளிக்க குறிப்பாக அமைச்சர் செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியில் தொடர்வதா இல்லையா என்ற ஒரு வாய்ப்புகளை ஆராயும் வகையில் ஒரு விரிவான பதிலை அளிக்கும் வகையில் இந்த விசாரணையை தள்ளி வைக்குமாறு அவகாசம் கோரினார். இதை ஏற்ற உச்சநீதிமன்றம் இந்த விசாரணையை வரும் திங்கட்கிழமைக்கு தள்ளி வைத்துள்ளனர். அதற்குள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அந்த பதவியில் நீடிப்பாரா அல்லது வேறு ஏதேனும் அமைச்சர் முடிவெடுப்பாரா என்ற விஷயம் வரும் திங்கட்கிழமைக்குள் தெரிய வரும். இந்த இரு வாய்ப்புகளையும் தற்போது ஆராய வேண்டிய கட்டாயத்தில் தமிழக அரசு உள்ளது. மேலும் ஒரு முக்கியமான வாதத்தை மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் முன்வைத்தார். வேண்டுமென்றால் இந்த வழக்கு விசாரணையை தமிழ்நாட்டிலிருந்து வெளிமாநிலத்துக்கு மாற்றலாம் என்ற ஒரு ஆலோசனையையும் தமிழ்நாடு அரசின் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் முன்வைத்தார்.
வெங்கடேசன், இப்ப வேறு மாநிலத்துக்கு இந்த வழக்கை மாற்றணும் அப்படின்னு அப்படின்ற ஒரு கருத்து நீதிபதி சைட்ல இருந்து வரும்பொழுது, அப்ப இந்த வழக்கை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்க வழக்கறிஞர் தரப்புல இருந்து என்ன வாதங்கள் முன்வைக்கப்படும் இதற்கு அடுத்தபடியா வரக்கூடிய ஹியரிங்ல?
போக்குவரத்து துறையில் லஞ்சம் பெற்றதான வழக்கில் இரண்டு வழக்கில் ஒன்று மத்திய குற்றப்பிரிவு பதிவு செய்த வழக்கும் அமலாக்கத்துறை வழக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த அமலாக்கத்துறை வழக்கு விசாரணை இன்னும் தொடங்கவில்லை. இப்போது மத்திய குற்றப்பிரிவு வழக்கு விசாரணை என்பது தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் ஏராளமான சாட்சிகளும் ஆதாரங்களும் இதில் இருப்பதால் இந்த வழக்கை ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்கை போல கர்நாடகா மாநிலத்துக்கு மாற்றுவது என்பது தற்போது சாத்தியமில்லை. தொடர்ந்து அமைச்சர் செந்தில் பாலாஜி மீது உச்சநீதிமன்றம் ஒரு சந்தேக கண்ணோட்டத்துடனேயே சாட்சிகளை கலைக்க முற்படுவார் என்ற ஒரு நோக்கத்தில் எழுப்பிய கேள்வியின் போதுதான் தமிழ்நாடு அரசின் சார்பில் இந்த ஆலோசனை என்பது முன்வைக்கப்பட்டது. ஒருவேளை இந்த வழக்கை அண்டை மாநிலத்திற்கு ஆந்திரத்திற்கோ அல்லது கர்நாடகத்திற்கோ மாற்றும் சூழல் ஏற்பட்டால் அது குறித்தும் உச்சநீதிமன்றம் நிச்சயம் பரிசீலிக்கும் என்றே தற்போதைய சூழல் என்பது நமக்கு தெரிய வருகிறது.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.